வணக்கம் my dear மக்களே, welcome to Muthu ma'am's channel. So இன்றைக்கி வந்து நம்ம ஆம், அஜித் அவர்கள் நடித்த ஆ, vidaamuyarchi அந்த படத்துடைய ரிவ்யூ பார்ப்போம். படத்தில் பார்த்தீங்கன்னா ஆம், அஜித்தும் த்ரிஷாவும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு த்ரிஷா அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது விபத்தில் அவங்களுக்கு ஆ, குழந்தை அபார்ட் ஆகிறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு இனி குழந்தையே பிறக்காதுன்னு சொல்லிடுறாங்க. ஸோ அதனால் அதுக்கப்புறம் வந்து அவங்க அந்த கஷ்டத்துலேயே அவங்களால நல்லா பழையபடி அன்னோன்யமாக ஒரு மாதிரி ஒரு லவ் லவ்விங்காக கேரிங்காக இருந்துக்க முடியல. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க, பன்னெண்டு வருஷம் கழித்து த்ரிஷா வந்து அவரை விட்டு பிரியலாம் அப்படின்னு முடிவு எடுத்து டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிடுறாங்க. ஸோ அதனால் அவங்க அவங்க அம்மா வீட்டுக்கே போகணுன்னு ஆசைப்படுறதுனால, ஆனால் இதில் வந்து அஜித் அவருக்கு உடன்பாடு இல்லை. இருந்தாலும் நான் கடைசியாக அவங்க அம்மா வீட்டில் எட்டுன்னு போய் விடுற விடுறது அட்லீஸ்ட் நான் விடுறேனே நான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் காரில் சிக்ஸ் ஹவர்ஸும் செவன் ஹவர்ஸ் ட்ராவல், ஸோ நானே கொண்டு போய் உன்னை விடுறேன் அம்மா வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூப்பிட்டு போகிறாரு. அந்த வேல அவங்கள த்ரிஷாவை கிட்னாப் பண்ணிடுறாங்க. அவர் எப்படி அந்த அவங்க ஒய்ஃபை வந்து திருப்பி மறுபடியும் மீட்கிறாரு அப்படின்றது தான் கதை. அதுவும் பொண்ணு ஒய்ஃப் வந்து டைவர்ஸ் பண்ண பண்ண போகிறா, வாழ விருப்பம் இல்லைன்னு தெரிஞ்சும் அவர் வந்து கஷ்டப்பட்டு அவங்க ஒய்ஃபை மீட்கிறாரு. அப்போது இதெல்லாம் எதுக்காக பண்ணீங்க, நான் தான் உன்னை விட்டு போக போகிறேனே அப்படின்னு சொல்லும் போது அதெல்லாம் கண்டிப்பாக இந்த வந்து because I love you அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையை முடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் அப்படியே கட்டி பிடிச்சிட்டு அப்படியே திருப்பி ஒன்றாயிடுறாங்க. இதாங்க கதை, இதுதான் ஒன் லைன் ஸ்டோரி அப்படின்னு சொல்லுவேன் நான் எதிர்பார்த்தீங்களா? அதான் கிடையாதுங்க. ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுவும் கல்யாணம் கூட மூணு முடிச்சு காணும், அது இன்னும் டாலர் செயின் மாதிரி போட்டாங்க. ஸோ இப்போ அப்படி நடக்குதா என்னன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவ்வளோ அந்யோன்யமாக அவ்வளோ சந்தோஷமாக லவ்விங்காக இருக்கிறவங்க காலப்போக்கில் அந்த தான் அந்த குழந்தை சொன்ன பாருங்கள், அந்த கதை உண்மை தான். அந்த குழந்தை பிறக்கலை அப்படின்றதுனால ஒரு சோகத்தில் அவங்க அப்படியே கொஞ்சம் அந்யோன்யம் போய் ஒரு மாதிரி லைஃப் ட்ரையாக போகுது அவங்களது. த்ரிஷா அவர்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் உனக்கு ஒரு நாள் டெஸ்ட் டெக்ஸ்ட் அனுப்பிச்சனே, இந்த மாதிரி ஒரு போட்டு அனுப்பிச்சனே, நீ நீ கூட அதுக்கு ஹார்டின் போட்டிருந்தியே அப்படின்னா, ஆமாம் நினப்பு இருக்குது, நான் உன்னை என்னைக்காவது அப்படி கொடுத்து கூப்பிட்ருக்கேனா, ஆக்சுவலாக அது வந்து நான் மாற்றி அனுப்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு ஒரு அஃபயர் இருக்கிறதாகவும், நான் உன்னோட வாழறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, நம்ம ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்லியாக பிரிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி அவங்கள எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க அம்மா வீட்டில் விடுறதுக்கு போகும்போது அந்த வேலை வர்றது தான். ஸோ அந்த வேலை எல்லாம் ஒரு அவர் கண் எதிரிலேயே ஒய்ஃபை கடத்துறாங்க, ரைட்டுங்களா? அதுவும் என்ன நல்லா நம் நம்பி நம் நம் என்ன சொல்கிறது, நம்பிக்கையாக அனுப்ப லிஃப்ட் கொடுக்க போய் அனுப்பிச்சு அதில் வர்றது தான் அவங்க க கிட்னாப்பே. ஸோ கட் அது எப்படின்னா கடைசியில் அர்ஜுனும் ரெஜினா அவங்க தான், அவங்க ரெண்டு பேரையும் வந்து மென்டல் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்தவங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அரகண்ட்டான பேர் அவங்க. ஸோ அவங்க தான் பொண்ணுங்கள்லாம் கடத்திட்டு அவங்கள தேடி வர ஹஸ்பண்டை கொன்னுட்டோம். அதுக்கப்புறம் வந்து பொண்ணுங்களுக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி அவங்கள வித்துறது தான். இதுதான் அவங்களுடைய பிஸ்னஸ், ரைட்டுங்களா? அதான் அவங்க செய்யறது. ஸோ அதில் வந்து நிறைய இந்த ஃப்ளாஷ்பேக்கில் அவங்க லவ்விங் ஸ்டோரி, அந்த ரொமான்டிக் ஸ்டோரி சொல்கிறாங்க பாருங்க அவங்களுக்கு. அதுலேயே வந்து two years back, thirteen years back, thirteen twelve years பேக்குன்னு ஏன் இப்படி சொல்கிறாங்கன்னு தெரியல. ஏற்கனவே கதை குழப்பமாக இருக்குங்க. பேசாமல் அந்த கதையை ஸ்ட்ரெயிட்டாகவே காமிச்சிருந்தாலே நமக்கு புரிஞ்சிருக்கும், நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க ப்ளே பண்ணுற மாதிரி அர்ஜுனும் ரெஜினாவும் இவங்கக்கிட்ட ப்ளே பண்ணுற மாதிரி சொல்கிற கதையை பிளாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கடைசியில் தப்பு இல்லை, அப்படி இல்லை, அவங்க வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கோசரம் பொய் சொன்ன மாதிரி காட்டுறாங்க. அதில் நமக்கு எது உண்மை எது பொய் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் வருது. அது ஒரு பக்கம். இந்த க கதையில் வந்து பார்த்தீங்கன்னா பிளண்டர் மிஸ்டேக் எப்போ எங்கே பண்ணுறாருன்னா லிஃப்ட்டு ஏங்க யாராவது ஒருத்தர் லாங் டிஸ்டன்ஸ் போகிறோம், அதுவும் மொழி தெரியாத ஊரில், அரப் கண்ட்ரியில் நடக்குது இது, மொழி தெரியாமல் ஊருக்கு போகிறோம் அப்படின்னா யாராவது முன்பின் தெரியாதவங்களை நம்பி நம்ம ஒய்ஃபை நீங்கள் போய் அங்கே பெட்ரோல் பங்க்கில் இருங்க, நான் என் வண்டி கார் ரிப்பேர் ஆகிடுச்சு நான் கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவோமா? ஒன்று நம்ம கூட போவோம், இல்லைன்னா நீங்கள் அங்கே போயிட்டு ஃபோன் பண்ணி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லுவோம். இல்லை நம்ம ரெண்டு பேருமே போவோம், யாராவது அதை அனுப்புவோமா? அந்த இடத்துல பெரிய மிஸ்டேக் அது. பட் அது என்னவோ தெரியல, குந்தவை ரோலில் நடித்த த்ரிஷா ஏன் இப்படி ஒரு ரோலில் பண்ணாங்கன்னு தெரியல. நம்ம கூட எப்படி ஆயிரம் ரூபாய் துட்டு செலவழித்து நம்ம போய் தேட்டரில் படம் பார்த்தோம் இதை அப்படின்னா இப்போ எதற்காக எதுக்காக அஜித் அவருக்கு அவருக்காக. அந்த மாதிரி த்ரிஷாவும் அஜித்துக்காக தான் இந்த படத்தில் நடி நடிச்சிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். பட் இதை க அஜித் அவர் அவர் கொடுத்த கேரக்டரை ரோலை கரெக்டாக சூப்பராக பண்ணியிருக்காரு. அவருக்கு அதை பிடிச்ச விஷயம் அந்த கார் டிரைவிங், அந்த சேசிங் தான் நிறைய இருக்குது. ஸோ அதை நல்லாவே பண்ணியிருக்காரு. ஆக்ஷன்ஸ் ஆக்ஷன் சீன் எல்லாமே நல்லாயிருக்கு. அவர் பார்ட் அவர் நல்லா பண்ணியிருக்காரு. பட் கதை தான் என்னான்னு தெரியல, கொஞ்சம் ஒரு மாதிரி போயிடுச்சு. ஆக்ஷன் கிங்கு அர்ஜுன், அவருக்கு ஏன் இப்படி ஒரு ரோல் எனக்கு தெரியல. அவர் ஹீரோவாக இருந்தவர் கடைசி வரைக்கும் ஹீரோவாக இருக்க முடியாது. பட் அட்லீஸ்ட் ஒரு டீசெண்டான ரோலெல்லாம் எத்தனையோ இருக்குது. அது ஏன் வில்லன் ரோல் எடுக்கிறதுல எல்லாம் நான் நீன் போட்டி போடுறாங்கன்னு எனக்கு தெரியல. இதுக்கெல்லாம் காரணம் விஜய் சேதுபதி அவர் தான் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அவருக்கு. பட் இந்த கதையை வந்து நம்மளுக்கு எதுக்குமே மனசில் ஒட்டலைங்க. அதான் அதான் மனசுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா அவங்க vidaamuyarchi, துணிவு, அதுக்கப்புறம் வந்து what is it, விஸ்வாசம் அப்படின்னு ஒரு படத்தில் வந்து பட படம் பேரே வந்து தனியாக சொல்லும், இது அஜித் அவருடைய படம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ விடாமுயற்சின்னும் போது நாங்கள் ஏதோ நல்ல விஷயம் ஒரு மெசேஜ் கன்வே பண்ண போகிறாரு அப்படின்னு நினச்சோம். ஆனால் கடைசியில் அவர் என்ன மெசேஜ், அந்த விடாமுயற்சின்றது எதுக்குன்னு எனக்கு தெரியல. ஒய்ஃப் என்ன தான் தன்னை விட்டு விலகி போனாலும், ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலும், ஐ மீன் அஃபேர் இருந்தாலும், விடாமுயற்சியோட அந்த ஒய்ஃபுக்கு ரத்தம் சொட்ட சொட்ட அவ மேலே இருக்க அன்பை காமிச்சிட்டே இருந்து அவள் மனசை கா மாற்றி திருப்பி நம்ம கூடயே வாழ வைக்கிறது தான் வைக்கிறதுக்கு தான் அந்த விடாமுயற்சியாக எனக்கு அது ஒன்றும் புரியலைங்க.
பட் பட படத்துக்கு பலமே அஜித் அவர்கள். அடுத்தது வந்து அனில் ருத் கண்டிப்பாக சொல்லணும். எனக்கு டைரக்டர் என்னன்னே எனக்கு புரியல. அவர் என்ன நினச்சி கதை எழுதினாரோ அது எப்படியாவது மாறிச்சா இல்லை இப்படி தான் கதை எழுதினாரா எனக்கு ஒன்றும் புரியல. அதுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலைங்க. ஆக மொத்தத்தில் விடாமுயற்சின்னு பேரை வச்சுட்டு எதுக்காக இந்த விடாமுயற்சி பாருங்கள். லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறவங்கள அஃபேர் கிஃபேர்னு சொல்லிட்டு அதில் வந்து பிளாக்காக பிளாக் மார்க் கொண்டு வந்தாங்க. ஆனால் ரெண்டு பேருமே மென்டல், யார் அர்ஜுனும் சரி ரெஜினாவும் சரி. அப்படி இருக்கும்போது ஆனால் அவங்க லவ்வில் ஒரு பியூரிட்டி காமிச்சிருக்காங்க. அது எனக்கு ஒன்றுமே புரியல அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு. ஸோ அது கதை வந்து கொஞ்சம் மாற்றி அமைச்சிருந்தால் நல்லா இருந்திருக்கும். பட் அது என்னவோ இந்த மாதிரி நம்ம பேசணும் அப்படி இப்போல்லாம் படம் வந்து மக்களுக்கு பண்ணுறதை விட ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சி கொடுத்தா மக் மக்கள் வந்து அதை பற்றி நிறைய பேசுவாங்க, அதனாலே அந்த படம் ஓடிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எடுக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் விடாமுயற்சி நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. ஆனால் அஜித் அவர்களுடைய ஃபேனுக்கு இது ஒரு நல்ல விருந்து. ஏன்னா நல்ல action sequence, car chasing, fight, வைலன்ஸுன்னு எல்லாம் நல்லா நல்லாவே பண்ணியிருக்காரு அவர். ஸோ அவங்களுக்கு இது நல்ல விருந்து. ஆனால் கதை இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கதை நல்லா இருக்கான்றது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லணும். கரெக்டுங்களா? ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Till then take care, bye.